வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் சிம்ம ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் 2026 சிம்ம ராசியான உங்களுக்கு 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி பெற்று கண்டக சனியாக இருந்த சனி பகவான் அஷ்டம சனியாக மாற்றம் பெற்று அமரப்போகிறார். வாக்கிய கணித ரீதியாக சிம்ம ராசியான உங்களுக்கு அஷ்டம சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி. சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நிலையில் பலன் தருவார். நட்பு ராசிகளுக்கு ஒரு நிலையில் பலன் கிடைக்கும். அவருடைய சொந்த ராசிகளுக்கு ஒரு நிலையில் பலன்களை தருவார். மற்ற ராசிகளுக்கு பகை ராசிகளாக வருகின்ற ராசிகளுக்கு கடுமையான பாதிப்புகளை கொடுப்பார், கொடுமைகளை செய்வார். உறவுகளால் பல வகையான எண்ணற்ற துன்பங்களை தருவார். சனி பகவானுக்கு பகை ராசிகளாக வருவது என்பது முதலில் கடகம், இரண்டாவது சிம்மம், மூன்றாவது மேசம், நான்காவது விருச்சகம். இந்த ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பகை. என்ன பகை? சூரியனும் சந்திரனும் சனி பகவானுக்கு அப்பா அம்மா உறவு. செவ்வாய் என்பது சனி பகவானுக்கு சகோதர உறவு. அப்பாவும் இவரை நல்ல நிலையில் பார்த்து வளர்க்கலை, அம்மாவும் இவரை வளர்க்கலை. உடன் பிறந்த சகோதரனும் இவரை உதாசனப்படுத்தி வளர்த்தது தான் காரணம். ஏன்னா சனி பகவான் அதிகமான கருமை நிறத்தில் இருப்பாராம், ஒரு கால் ஊனமும் இருப்பாராம். மற்றவர்கள் வெறுத்தால் பரவாயில்லை, பெற்ற தாய் தகப்பனே வெறுத்து, உடன்பிறப்பும் வெறுத்து இவரை ஒதுக்கும்போது அவர்களால் ஏற்பட்ட கடும் பகை, அந்த பகையை தீர்த்து கொள்ள கிடைத்த சந்தர்ப்பம் சனி பகவானுக்கு. இதைவிட விளக்கமாக சொல்ல முடியாது. இதற்கு பிறகு பலன்களுக்குள் போயிடலாம். சிம்மராசி சூரிய பகவான் ஆட்சி அமைக்கின்ற ஒரு ராசி. சூரிய பகவானின் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அஷ்டம சனியாக அமரும் காலங்களில் அவர் இருக்கின்ற இடமும் ராசியும் அவர் பார்க்கின்ற ராசிகளால் வரக்கூடிய பலன்களை பற்றி தெளிவாக சொல்லக்கூடியது தான் இந்த பதிவு. அஷ்டமத்தில் சனி வந்தால் கஷ்டங்கள் இல்லாமல் இருக்காது. முக்கியமான ஒரு விஷயம், அஷ்டம சனி வந்தாலும் சரி, ஏழரை சனி வந்தாலும் சரி, அர்த்தஷ்டம சனி வந்தாலும் சரி, கண்டக சனி வந்தாலும் சரி, கடுமையான கஷ்டங்களும் நஷ்டங்களும் இழப்புகளும் இல்லாமல் இருக்காது. இதிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு இறை சக்தி என்று சொன்னால் அது உங்களுடைய சொந்த ஜாதக பலம்தான். அந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாதான் உங்களை காப்பாற்றும். ஒருவேளை ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாவாகப்பட்டது நீசம் பெற்ற கிரகத்தினுடைய தசா, 6, 8 அமர்ந்த கிரக தசா, பகை பெற்ற கிரக தசா, இந்த தசாவாக இருந்தால் கடுமையான சோதனைகளும் மனவேதனைகளும் துன்பங்களும் ஒன்றின் பின் ஒன்றாக வந்து மனவேதனையையும் உங்களுடைய கஷ்டத்தையும் அதிகப்படுத்தும். இந்த நிலையில் நல்ல தசாவாக இருந்துவிட்டால் கஷ்டங்களே இல்லை என்று சொல்ல முடியாது. உங்களுக்கு வருகின்ற கஷ்டத்தை உங்களால் காப்பாற்றிக் கொள்ளவும் அதிலிருந்து மீண்டு வரவும் வழியாகவும் அந்த தசா உங்களுக்கு துணையாகவும் இருக்கும். இதுதான் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடப்பு தசா நடத்துகின்ற மிகப்பெரிய ஒரு சூட்சும ரகசியம். சரி, சனி பகவானை பற்றி பார்க்கலாம். சனி பகவான் 8இல் இருக்கிறார். அவர் 8ஆம் இடத்தில் இருந்தால் முதலில் தொழிலில் வருமானம் வராது. எடுக்கும் முயற்சிகளில் கடுமையாக போராடினாலும் வெற்றி கிடைக்காது. நண்பர்களும் எதிரிகளாக மாறுவார்கள். சொந்த பந்தங்கள் துரோகிகளாக மாறுவார்கள்.
குடும்பத்தில் நிம்மதி என்பது துளியும் இருக்காது. நீங்கள் தொழில் செய்யுங்க, வியாபாரம் செய்யுங்க, எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையில் அவப்பெயரும் அவமானமும் துன்பங்களும் பணத்தால் பிரச்சனையும் உறவுகளால் சிக்கலும். ஒருவேளை ஜாதகத்தில் தசா என்பது வலிமை இல்லாமல் பாதக தசாவாக இருந்தால் அரசாங்கத்தால் சில வகையான தண்டனைகளை அனுபவிக்க நேரலாம். இது பயமுறுத்தும் பதிவல்ல. தசா நல்ல நிலையில் இருக்குதா என்பதை சிம்ம ராசியான நீங்கள் ஒரு முறை பார்க்கணும். நல்ல ஜோதிடரும் போய் அமர்ந்து பொறுமையாக என்ன தசா நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்பதை பொறுமையாக கேட்கணும். எப்பவுமே பாதக தசாவாக இருந்தால் கோர்ட்டு கேஸு வழக்கு என்பதை சந்தித்தே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையும் சந்தோஷமும் துளியும் இருக்காது. அப்படி இருக்கிறது என்றால் வெளியில் பிரச்சனை என்பது தலை தூக்க முடியாத அளவுக்கு இருக்கும். தசாவாகப்பட்டது நீங்கள் கடனாளிகளாக இருக்க வேண்டுமா, நோயாளிகளாக இருக்க வேண்டுமா, நித்தமும் பிரச்சனையும் சண்டையாக இருக்க வேண்டுமா, இல்லை பணத்தாலையும் உறவுகளாலும் பகையாக மாற வேண்டுமா என்பதை உங்களுடைய ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா முடிவு செய்யும். நீங்கள் விழுந்தாலும் எழக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி தசாக்கு உண்டு. தசா நல்ல நிலையில் இருந்தால் விழுந்தவர்கள் எழலாம். ஒரு நேரத்தில் கஷ்டங்கள் வந்தாலும் மறு நேரத்தில் அந்த கஷ்டங்களை தீர்ப்பதற்கு இறைசக்தி தசா மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும். இது வயதுக்கு ஏற்றவாறு நடக்கும். சிறு பிள்ளைகளாக இருந்தால் உடல் நலத்தில் பாதிப்பு, பெற்றோர்களினுடைய அரவணைப்பு குறையும். இதுவே ஒரு படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் படிப்பின் மீது ஆர்வம் இருக்காது. எவ்வளவு சொன்னாலும் அதன் மீதும் அதன் மேலேயும் அக்கறையும் அவர்களுக்கு ஞாபக மருதியும் வரும். சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க. நீங்கள் பேசுகிறத காது கொடுத்து கேட்காம அவர்களுடைய வழியில் அவர்கள் செல்வார்கள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடாது. எண்ணிய காரியங்கள் எளிதில் நிறைவேறாது. குடும்பத்தில் கலக குரல்களும் பழிபாவத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் திருமணம் வயதில் இருப்பவர்களுக்கு நடக்கும்.
திருமணமாகி குடும்பத்துடன் இருப்பவர்களுக்கு சோதனைகளும் வேதனைகளும் ஒன்றின் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். ஒரு பிரச்சனையை முடிக்கிறதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை, ஒரு கதவை அடைக்கிறதுக்குள்ள இன்னொரு கதவு என்பது திறந்து உங்களை பல வகையில் பாடாய்படுத்திவிடும். திருமணம் ஆனவர்களுக்கு அது கடன் தொல்லையாக இருக்கலாம், உறவு தொல்லையாக இருக்கலாம். என்னைக்கோ செய்த சிறு தவறை கூட இந்த காலகட்டத்தில் எடுத்து உங்களுக்கு மன கஷ்டம் வரும் அளவிற்கு பேசுகின்ற காலம்தான் இது. நல்ல தொழிலில் இருக்கிறீங்களா? தொழிலில் நல்ல பெயர் கிடைக்காது. தொழிலில் மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகலாம். சிறு தவறை கூட பெரிதுபடுத்தி உங்களுக்கு வேலையே இல்லை என்று கூட சொல்லலாம். இல்லை நீங்களே கூட அவங்க கொடுக்கிற தொல்லையை தாங்க முடியாமல் வேலையை விட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறலாம். அது மட்டும் இல்லாமல் திருமணமாகி குடும்பத்திலிருந்து பிள்ளைகளை பெற்று வயதான காலத்தில் இருந்தால் ஆதரவற்ற நிலை. எல்லாம் இருந்தும் நிம்மதியும் சந்தோஷமும் துளி கூட இல்லாமல் வாழ்க்கை என்பது விரக்தியாகவும், வாழ்வதற்கு நமக்கென்ன இந்த பூமியில் வாழ்ந்தா என்கின்ற சொல்கின்ற அளவிற்கு மன கஷ்டங்கள் வரும். இது சனி பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கின்ற பலன். அவருடைய பார்வை பலத்தை பார்த்துடலாங்களா? குரு பகவான் இருக்கும் இடமும் சரி, பார்க்கும் இடமும் சரி, பல வகையான நன்மைகளை செய்யும். தீமையாக ஒன்று இருந்தாலும் மற்றொன்று நன்மையை செய்துவிடும். சனி பகவான் முற்றிலும் மாற்றம் பெற்றவர். சனி பகவான் 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அஷ்டம சனியாக வருவார். அதாவது அஷ்டம சனி என்பது பிறக்கிற குழந்தைங்களுக்கு கூட தான் வரும். ஆனால் இன்னொரு முறை வருதுன்னு கேட்டிங்கன்னா 30 வருஷம் கழித்து தான் வருவார். நல்லா கணக்கு போட்டுக்குங்க. 30 ஆண்டுகளுக்கு வருகின்ற சனி பகவான், ஒரு முறை வருகின்ற சனி பகவான் 2.5 ஆண்டு காலம் அஷ்டம சனியாக இருப்பார். 2.5 ஆண்டு காலம் என்பது 30 மாதம். 30 வருஷமாக செய்த சிறு தவறுகளை கூட கணக்கிட்டு 30 மாதங்களில் அந்த பாவத்தையும் புண்ணிய பலத்தையும் உங்களுக்கு என்னென்ன பலன்களை தர வேண்டுமோ அதை கொடுக்காமல் விலக மாட்டார். சரி, நான் எந்த தவறும் செய்யலை, நான் தப்பே செய்யலை, வீடு, குடும்பம், வேலை, இப்படித்தான் நான் இது நாள் வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், இருந்தேன். ஆனால் அஷ்டமத்தில் சனி பகவான் வரும்போது என்னை எதற்காக கஷ்டப்படுத்துகிறார், கஷ்டப்படுத்தினார், கஷ்டங்களை கொடுக்கிறார், துன்பங்களை கொடுக்கிறார் என்கின்ற கேள்வி நிறைய சிம்மராசிக்காரர்களிடையே இருக்கும். இப்போ தவறு செய்தவர்களுக்கும் தப்பாக நடந்தவர்களுக்கும் ஒரு வகையான பலன் என்றால், தவறே செய்யாதவர்களுக்கு பார், சொந்தம்தான் உனக்கு முக்கியம்னு சொல்லிக்கிட்டு இருந்த அந்த சொந்தங்களுடைய மனதையும் அவருடைய குணத்தையும் அறிந்து கொள். இதனால் வரையில் இந்த உறவு தான் எனக்கு நிலையான உறவு என்று மனக்கோட்டை கட்டினா இல்லையா, அந்த மனக்கோட்டை மண்கோட்டையாக மாறுவது உன் கண்ணால் பார். இந்த உறவு இல்லைன்னா நான் இறந்தே போயிடுவேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த உறவு உன்னை பல வகையில் கஷ்டப்படுத்துவதை இரண்டு கண்ணையும் திறந்து பார். எனக்கு சொந்தம் முக்கியம், எனக்கு உறவு முக்கியம், எனக்கு நட்பு முக்கியம், இப்படியெல்லாம் மனசுக்குள்ள கோட்டையை கட்டிட்டு உன் உடம்பு முக்கியம், உன் வேலை முக்கியம், உன்னுடைய குடும்பம் முக்கியம் என்பதை தவற விட்ட அந்த காலத்தை எண்ணிப்பார் என்று உங்களுக்கு அனுபவ பாடங்களை நடத்துவார். அது மட்டுமல்ல, சனி பகவான் 8ஆம் இடத்தில் இருந்து கொண்டு அவருடைய மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியை பார்ப்பார். ரிஷபராசி என்பது சிம்ம ராசியான உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை குறிக்கின்ற ஒரு இடம், ஒரு ராசி. முதலில் தொழிலில் பின்னடைவை தருவார். ஒருவேளை தொழிலை விட்டுட்டு கூட வெளியில் போயிடலாம். வருமானம் இல்லாத போது வேறொரு வேலையை செய்யலாம்னு இருக்கிற வேலையை விட்டுட்டு வெளியில் போகிறது, இல்லை அந்த தொழிலில் தொல்லைகளையும் கஷ்டங்களையும் தாங்க முடியாமல் வெளியில் போகிறது. அந்த தொழில் செய்த இடத்திலிருந்தே முதலாளியாக இருக்கலாம், மேலதிகாரியாக இருக்கலாம், அவர்கள் உங்களை விரட்டி அடிப்பது, இப்படியெல்லாம் கஷ்டங்கள் வரும். அதையும் மீறி நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, இவர்கள் செய்கின்ற, இவர்கள் தருகின்ற கஷ்டத்தையும் கடுமையான கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் எதிர்நோக்கி வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். அடுத்ததாக சனி பகவான் அஷ்டம சனியாக மீன ராசியில் இருந்து கொண்டு அவருடைய ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பார். கன்னி ராசி என்பது சிம்ம ராசியான உங்களுக்கு இரண்டாம் ராசி.
இரண்டாம் ராசியை பார்க்கக்கூடிய சனி பகவான் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். இப்போ குடும்பத்தில் ஒரு துளி நிம்மதியும் இருக்காது. வீட்டுக்குள்ளே போகலாமா இல்லை வெளியேவே எங்கன்னா இருந்துடலாமான்ற மனவேதனைகள் அதிகரிக்கும். குடும்பஸ்தானத்தில் சனி பகவானுடைய பார்வை பட்டவுடன் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, தூக்கம் இல்லாத தன்மை, வேலைக்கு உணவை உட்கொள்ள முடியாத சூழ்நிலை. அது மட்டும் இல்லாமல் வீடு என்பது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சுமையாகவே மாறக்கூடிய காலகட்டம் குடும்பஸ்தானம். அடுத்தது இரண்டாம் இடத்தை பார்ப்பது வாக்குஸ்தானம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. எவ்வளவு முயற்சி செய்தாலும் நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் சந்திக்க முடியுமே தவிர, ஒருத்தருக்கு கடன் கொடுத்துருக்கலாம், இல்லை கடன் வாங்கியிருக்கலாம், யாருக்காவது முன்ஜாமீன் போட்டிருக்கலாம், குடும்பத்தில் இது செய்கிற அதை செய்கிற சொல்லியிருக்கலாம். இதை காப்பாற்ற முடியாமல் தத்தளிக்கக்கூடிய காலமாகவே இருக்கும் இந்த காலகட்டம். அடுத்து தனஸ்தானம். பொருளாதாரத்தில் வீழ்ச்சியும் நஷ்டங்களும் பல வகையான பொருள் இழப்புகளும் ஏற்படுகின்ற காலம். மிக கவனமாக இருக்கணும். சரி, சனி பகவானின் மூன்றாம் பார்வை ஏழாம் பார்வையை பார்த்துட்டோம். 10ஆம் பார்வையை பார்க்கலாம். சனி பகவான் மீன ராசியில் இருந்து கொண்டு அவருடைய 10ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் ராசி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதினால் இருக்கும் இடத்தை விட்டு உங்களை வெளியில் போக வைப்பார், அலைய வைப்பார், ஊரு ஊரா சுத்த வைப்பார். அது மட்டும் இல்லாமல் எல்லா உறவுகளும் இருந்து தனி மனிதனாக தனி மரமாக அமர்ந்து சிந்தனை செய்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே நடந்ததை, நீங்கள் செய்த நன்மையை, நீங்கள் செய்த தீமையை, நீங்கள் செய்த அனைத்து வகையான செயல்களையும் நினைத்து ஒரு மூலையில் அமர வைத்து கண் கலங்க வைப்பார். இதற்கு முன்னால செய்த நன்மையாக இருந்தாலும் உங்கள் சிந்தனைக்கு வந்து போகும், தீமையாக இருந்தாலும் உங்கள் சிந்தனைக்கு வந்து போகும். அந்த சிந்தனையாகப்பட்டது மனதை கசக்கி கண்ணீர் வர வைக்கும். தனிமையில் எல்லா உறவுகளும் இருந்தும் தனி மனிதனாக இந்த காலகட்டத்தில் வெளியில் செல்வதும் வருத்தப்படுவதும் கண்ணீர் வழிப்பதும் எண்ணற்ற துன்பங்களை சந்திக்கும் நிலையாக இருக்கும். எப்படி இருந்தால் சொந்த ஜாதகத்தில் தசா பாதகமாக இருந்தால், சாதகமாக இருந்தால் இந்த பிரச்சனைகள் எல்லாமே வரும். அதிலிருந்து காப்பாற்றி கொள்ள உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். அதுதான் சொந்த ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாபலம். தசாபலம் சரியில்லாதவர்களுக்கு நான் சொன்ன இந்த அனைத்து பலன்களும் நடக்கணுன்ற அவசியமோ நடக்கும் என்ற உறுதியும் சொல்ல முடியாது. ஆனால் கெடு பலன்கள் என்பது கட்டாயமாக இருக்கும். துன்பங்கள் என்பது அவ்வப்போது வந்து போகும். மனக்கசப்பும் உறவுகளால் பல வகையான இன்னல்களும் சந்தித்தே ஆக வேண்டும். ஒருவேளை தசா சரியில்லாமல் பல வகையில் துன்பங்களை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசியாக இருந்தால் நீங்கள் பரிகாரமாக சனி பிரீத்தி செய்வதும், சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து காகத்துக்கு எள் சாதம் வைப்பதும், மாலை நேரத்தில் சிவன் ஆலயங்களுக்கு சென்று வருவதும், சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கருவறை தீபத்திற்கு எண்ணெயை வாங்கி கொடுப்பதும் நெய்யை வாங்கி கொடுப்பதும் இப்படி தான் செய்துக்கிட்டு வரணும். சனி பகவான் அஷ்டம சனியில் அமர்ந்து விட்டால் வக்கரம் பெற்றாலும் கண்டக சனியாகத்தான் செயல்படுவார். அதனால் உடனுக்குடனாக நன்மைகள் என்பது நடக்காமல் பல வழியிலும் பல பேரால் உங்களுக்கு துன்பங்களும் வந்து போகும். உங்களுடைய சொந்த ஜாதகம்தான் பலமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் பொறுமையாக சிந்தித்து செயல்பட்டு வாழ்க்கையில் அடுத்தடுத்து வருகின்ற சிறு பிரச்சனைகளை கூட பெரிதுபடுத்தாமல், எதையும் நினைத்து கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்காமல் இதுவும் கடந்து போகும் என்கின்ற நிலையில் இருந்தால் வருவதை நிதானமாகவும் பொறுமையாகவும் பேசி தீர்க்கக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு வருகின்ற அஷ்டம சனி விலகியதுமே நற்பலன்களை பெறுகின்ற ராசியாகவே சிம்ம ராசி மாறும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.